உப்பு நீரிலே விளக்கெரிப்பதற்காக முல்லைத்தீவு பெருங்கடலில் தீர்த்தம் எடுக்கப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவத்தின் தீர்த்தம் எடுக்கும் உற்சவம் நேற்று முல்லைத்தீவு பெருங்கடலில் சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு முள்ளியவளை காட்டு விநாயகர் ஆலயத்தில் இருந்து தீர்த்தக்குடம் பாரம்பரிய வீதிகளூடாக எடுத்து செல்லப்பட்டு முல்லைத்தீவு தீர்த்தக்கரை பெருங்கடலில் தீர்த்தமெடுக்கும் நிகழ்வு பக்தி பூர்வமாக இடம்பெற்றுள்ளது. உப்பு நீரிலே விளக்கு எரிகின்ற அதிசயம் நிகழ்கின்ற முல்லைத்தீவின் வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தின் வருடாந்த உற்சவம் எதிர்வரும் இருபதாம் தேதி இடம்பெறுகின்ற நிலையில் நேற்றைய தினம் எடுக்கப்பட்ட தீர்த்தமானது முள்ளியவளை காட்டு விநாயகர் ஆலயத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கே மடைபரவி உப்பு நீரில் விளக்கு எரிகின்ற கண்கொள்ளாத காட்சி தொடர்ச்சியாக எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை இடம்பெறவுள்ளது. பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முள்ளியவளை காட்டு விநாயகர் ஆலய பொங்கல் உற்சவம் இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் இருபதாம் தேதி அதிகாலை காட்டு விநாயகர் ஆலயத்தில் இருந்து வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்திற்கு தீர்த்தக்குடம் மடபண்டம் எடுத்து வரப்பட்டு வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம் இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.